ஒரு சங்கியை சங்கின்னு சொன்னா ஒட்டுமொத்த சங்கி குடும்பமே வந்து வெட்கி தலைகுனிற மாதிரி ஒரு சூழல் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் தமிழ்நாடு. கொஞ்ச நாளைக்கு முன்னால நடிகர் ரஜினிகாந்தோட மகள் ஐஸ்வர்யா, இயக்குனர் ஐஸ்வர்யா வந்து எங்க அப்பாவை எல்லாரும் சங்கி சங்கின்னு சொல்றாங்க, எங்க அப்பா சங்கி கிடையாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்படி அவங்க சொன்னதுல யாரு ரொம்ப பதட்டம் அடைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா ரஜினிகாந்த் தான் ரொம்ப பதட்டம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ சங்கிங்கிறது ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க ஐஸ்வர்யா அப்படின்னு உணர்ந்த ரஜினிகாந்த் ப்ரெஸ் மீட்ல வரும்போது சங்கிங்கிறது ஒன்றும் தப்பான வார்த்தையெல்லாம் கிடையாது, சங்கிங்கிறத மற்றவங்க கெட்ட வார்த்தையா தெரிஞ்சுக்க போறாங்கங்கிற ஒரு பதட்டம் ரஜினிகாந்த் கிட்ட இருந்தது பார்த்தீங்களா? அந்த உணர்வு தான் சங்கி உணர்வு. அப்போ இப்போ சமீபத்தில் மீண்டும் வந்து அந்த படத்தோட ட்ரைலர் வெளியீட்டு விழாவோ ஆடியோ வெளி ஆடியோவா ஆடியோ வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிற போது ரஜினிகாந்த் பேசுகிறாரு. ஏங்க நான் சங்கி இல்லைங்க, சங்கிக்கெல்லாம் சங்கி அப்படிங்கிற மாதிரி அவரோட பேச்சில் வந்து, அதிலும் குறிப்பாக சனாதனம் வந்து சமீபத்தில் மிக தீவிரமாக விவாதத்துக்குரியதாக போச்சு. அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் சொன்ன செய்திக்கு இந்தியா முழுக்க எதிர்ப்பு வந்தது. அப்பெல்லாம் எதுவுமே சொல்லாத ரஜினிகாந்த் இன்னைக்கு வந்து சனாதனம் பற்றி ஒரு புது விளக்கம் கொடுக்குறாரு. அது இந்தியாவின் அடையாளம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதில் வேதங்கள், ரிஷிகள், அது இது புரிஞ்சிக்க முடியாதது எல்லாம் பயங்கரமாக சொல்றாரு. மற்ற மதங்களுக்கெல்லாம் வந்து தோற்றுவாய் இருக்கு, இவங்க உருவாக்குனாங்க அவங்க உருவாக்குனாங்கன்னு இருக்கு, ஆனால் இந்து மதம் அப்படி கிடையாது அப்படின்னு அவர் திரும்ப சொல்றாரு. சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா மற்ற மதங்கள் எல்லாமே சிறப்பு தான் சொல்லிட்டு இந்து மதத்தின் சிறப்புகள் குறித்து தீவிரமா, அதாவது இந்து மதம்னு இல்லை, அவர் வேதம், புராணம், இதிகாசம், சனாதன தர்மம் குறித்து ரொம்ப சிறப்புகளை பேசுறாரு. அப்ப சனாதனம் சிறப்புகளை பேசும்போது ரிஷிகள் ரொம்ப பழமையானது, ரிஷிகள் என்ன பண்ணாங்க, ரிஷியோட விஷயம் என்ன அப்படின்னு அவர் திரும்பி பேசுறாரு. அதைத்தான் நம்ம திரும்பி திரும்பி சொல்றோம். ரிஷிகள் தான் வந்து சொன்னாங்க எல்லாம் சரி, ரிஷியாக இருப்பதற்கு சமூகத்தில் யாருக்கு அனுமதியாக இருந்தது, யார் தவம் செய்ய முடியும் என்பதுதான் சனாதனம். அது ரொம்ப பழசுங்கிறது மட்டும் கிடையாது. அப்ப சனாதனம்ங்கிறது என்னன்னா இன்னைக்கு இருக்கிற சாதி சிஸ்டம் தான் அன்னைக்கு இருந்தது. அப்ப ராமாயணத்தில் ரிஷிகள்ங்கிறவங்க வேதம் அறிந்த பிராமணர்கள் மட்டும், பார்ப்பனர்கள் மட்டும் தான் தவம் செய்யணும், அவங்க தான் ரிஷியா இருக்கணும் அப்படிங்கிற சூழலை பிரேக் பண்றான் ஒரு சம்புகன்கிற சூத்திரன், அவன் படுகொலை செய்யப்படுறான். அதைத்தான் நம்ம சொல்றோம், அதுதான் இன்னைக்கு நடக்குது. அதைத்தான் சனாதன எதிர்ப்பாளர்களாக இருக்கிறாங்க, சனாதனத்தை முற்றிலும் ஒழிக்கணும்னு நம்ம சொன்னோம். வேதம், வேதத்துக்குள்ள இருந்து அது வந்தது, அதுக்கப்புறம் இது வந்தது, அதுக்கப்புறம் அது வந்தது அப்படின்னு ஒரு விளக்கத்தை தொடர்ந்து ஒரு ஆன்மீக பிரசங்கம் ராமகிருஷ்ணா மடத்துல ட்ரைனிங் எடுத்தவங்க எப்படி பேசுவாங்களோ அது மாதிரியான ஒரு ஆர்எஸ்எஸ் கண்ணோட்டத்தோடு ஒரு பொது கருத்தை அதை நிறுவி அந்த இடத்துல பேசியிருக்கிறாரு. ரஜினிகாந்த சங்கின்னு சொன்னா ரஜினிகாந்த் கிட்ட இருந்து எந்த மறுப்பும் வரல. மாறாக ரஜினிகாந்த சங்கி இல்லைன்னு சொன்னா அதற்கான மறுப்பு ரஜினிகாந்த் தீவிரமா சொல்றாரு. அது ரெண்டு முறை சொல்லிட்டார். அப்படி ரஜினிகாந்த் சங்கி இல்லைன்னு சொன்னது அவங்க மகள் தான் சொன்னாங்க. அவங்க மகள் சொன்னதை மறுத்து அவர் வந்து சங்கின்னா கெட்ட வார்த்தை இல்லைன்னு சொன்னாரு. இன்னைக்கு இந்த லால் சலாம் ஆடியோ வெளியீட்டு விழாவிலையும் சனாதனத்தை எவ்வளவு சிறப்பாக பேசி சனாதனத்தை சங்கிகள் எப்படி வலியுறுத்துவாங்களோ, சனாதனத்தை ரொம்ப சிறப்பாக உயர்வா, என்ன பிறப்பாலேயே சங்கியா இருக்கிற சனாதனவாதிகள் இருக்காங்களோ அவங்க எப்படி பேசுவாங்களோ அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு அது போலவே ரஜினிகாந்த் பேசுறாருங்கிறது வந்து அவர் வந்து ஒரு சங்கி மனோபாவம் கொண்டவர் தான். சங்கிகளுக்கெல்லாம் சங்கியா தான் இருக்கிறாரு, நான் சங்கி கிடையாது, சங்கிகளுக்கெல்லாம் சங்கி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடாக தான் அவரோட பேச்சும் அவரோட செயலும் இருக்குது. இப்போ சமீபமாக சங்கி இல்லைன்னு சொல்லிட்டா மறுத்து பேசுவதும், அந்த லால் சலாம் ஆடியோ வெளியீட்டில் வந்து அவர் வந்து ச சனாதன தர்மம், இந்து மதம் குறித்து வேதம், புராணம், இதிகாசம், அப்புறம் இந்த அந்த சாமியார்கள் ரமண மகரிஷி, அப்புறம் விசிறி சாமியார், இவங்களெல்லாம் வந்து வியந்து வியந்து பேசுறாரு பார்த்தீங்களா. இதுக்கும் இந்த லால் சலாம் பட கண்டென்ட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறமோன்னு எனக்கு தோணுது. அந்த லால் சலாம் படத்தோட ட்ரைலரை நான் பார்த்தேன். அதை பார்த்த உடனே எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த லால் சலாமோட கிரிக்கெட்டு அது பேஸ் பண்றது, முஸ்லீம் வராங்க, அப்புறம் மத வன்முறைகள் நடக்குது, இதெல்லாம் பா பார்த்து பார்க்கும்போது நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால பார்த்த ஒரு ஹிந்தி படம் கைப்போச்சின்னு ஒரு ஹிந்தி படம். அதோட ஹீரோ வந்து மகேந்திர சிங் டோனியா நடிச்சார்ல, அவரு நடித்த ஒரு படம் அது. மிக சிறந்த ஒரு படம். எப்படி வந்து ஒரு சமூகத்துல ஒரு சாமானிய இளைஞர்களை பிடிச்சி அவங்கள வந்து எப்படி சங்கியை உருவாக்குறாங்க ஆர்எஸ்எஸ்காரர்கள், சங்கிகள் அப்படிங்கிறத ரொம்ப பிரமாதமா அந்த படம் சொல்லியிருந்தது. மூன்று நண்பர்கள் அவங்களுக்குள்ளார வந்து வெவ்வேறு முறைக்கு மாறி போடுறாங்க. அதுக்குள்ள கிரிக்கெட், ஒருத்தன் வந்து ரொம்ப தீவிரமா கிரிக்கெட் விளையாடுறான். அதுக்குள்ளார வந்து இந்த சங்கிகள் எப்படி உள்ள வராங்க, அங்க நடக்கிற இஸ்லாமியர்களுக்கான வன்முறையில் இவர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க, அந்த ஹீரோ என்ன பண்றாங்கிறத ரொம்ப பிரமாதமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் சொன்ன ஒரு சிறந்த சங்கிகளை தெறிக்க விட்ட ஒரு மிக சிறந்த படம் தான் அந்த கைப்போச்சிங்கிற ஹிந்தி படம். ஏறக்குறைய அந்த சாயல், அந்த சாயல்னா அதை மலினப்படுத்தி இவங்க என்ன பண்றாங்கன்னா திருவிழா அது இதுன்னு காமிக்கும் போது, ஆனாலும் இதுல முஸ்லீமா வர ரஜினிகாந்த் வராரு, அப்புறம் கிரிக்கெட் மேட்ச் வருது, அதெல்லாம் பார்க்கும்போது இந்த முஸ்லீமா வர கேரக்டர் அந்த கிரிக்கெட் மேட்ச் கிரிக்கெட் விளையாடுறதை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த படம் அதோட ரிசம்பிள்ஸ் எனக்கு தோணுது. ஒருவேளை அந்த கண்டென்ட்டா இருந்ததுன்னா அந்த படத்துல வந்து அந்த படம் ரொம்ப நேர்மையா பேசியிருந்தது கைப்போச்சு. அதுல வந்து சங்கிகள் தான் அந்த வன்முறையை துவக்குறாங்க, இஸ்லாமியர்கள் மீது கொடூரமான வன்முறை அவங்க தான் நிகழ்த்தினாங்கன்னு அந்த படம் ரொம்ப தீவிரமாகவும் தெளிவாகவும் சொல்லுச்சு. ஒருவேளை அந்த படத்தை இவங்க எடுத்துட்டு அதுல இவர் நடிக்கிறதுனால இவரை வந்து ஏதாவது பிஜேபிக்கு எதிராக நினைச்சிட போறாங்கிறதுக்காக ஆடியோ ரிலீஸ்ல எல்லா இடத்துலையும் அந்த சங்கி குணாம்ச சனாதன தர்மம் இதையெல்லாம் அவர் வந்து இன்னும் கூடுதலா பேசுவதற்கு அது ஒரு காரணமா இருக்குமான்னு தோணுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பேச்சின் துவக்கத்துல அவர் பேசும்போது சொல்றாரு, நம்ம கிட்ட எதிரிகள் வெளியே எங்க இருக்க மாட்டாங்க, நம்ம கூடயே தான் இருப்பாங்க, அவங்க நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம பக்கத்துல இருப்பாங்க, நம்ம கோடம்பாக்கத்துல இருப்பாங்க, அக்கம் பக்கத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ரஜினிகாந்தோட இந்த பேச்சை கேட்கும்போது நமக்கும் அப்படித்தான் தோணுச்சு. எதிரி நம்ம கூடயே இருப்பாங்க, அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட சேர்ந்துக்கிட்டே வந்து அப்படியே மத நல்லிணக்கம் பேசுறவங்களா இருப்பாங்க. இன்னொரு புறத்துல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசுறவங்களாம் இருப்பாங்க. ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா அடிப்படையில் சங்கியா இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கைப்போச்சிங்கிற ஹிந்தி படம் ரொம்ப சிறந்த படம். அதோட ரிசம்பிள்ஸ் இந்த ப்ரொமோல வந்து இருந்ததுனால அந்த படமா இருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அது இருக்கக்கூடாது அப்படின்னு மனதார விரும்புறேன். ஏன்னா அது ரொம்ப சிறந்த படம்.
அப்படி ஒரு சிறந்த சங்கிகளை அம்பலப்படுத்தி அந்த சிறந்த படத்தை ஒரு சங்கி எடுக்கிறது, சங்கி நடிக்கிறது அதுக்கு பொருத்தமா இருக்காது. அது சமூகத்துக்கும் சினிமாவுக்குமே ரொம்ப ஆபத்தா முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. இன்னொரு விஷயம், அந்த படத்தை இவங்க ரைட்ஸ் வாங்கி எடுத்தாங்களா, இல்லை அந்த கதையை மையமா வச்சுக்கிட்டு இவங்க இஷ்டத்துக்கு அதில் கட்டுக்கதையா திரைக்கதையை எழுதி அந்த கதையை அந்த படத்தை கந்தர்கோலம் பண்ண வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல.